சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வச்சாங்க. ஏற்கனவே அனைத்து கிராமங்களுக்கும் இந்த கிட்ஸ் போய் சேர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சிகளுக்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே இந்த கிட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ரிசப்ஷன், வரவேற்பை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிராமங்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து நகராட்சிகளுக்கும் நகர்ப்புறங்களுக்கும் இந்த கிட் கிட்ஸ் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். கடந்த மாசம் செங்கல்பட்டுல இந்த திட்டத்தை துவங்கி வச்சோம். இன்னைக்கு சென்னை, கோவை, திருப்பூர், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்ல இன்னைக்கு இந்த கிட்ஸ் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு கிட்ஸ் இன்னைக்கு விளையாட்டு வீரர்களிடம் வீராங்கனைகளிடம் கொடுக்கப்பட இருக்கு. விளையாடுறதுக்கு கிரவுண்ட் இருக்காது, நம்ம தெரு தான் நமக்கு கிரவுண்டு. அது கிரிக்கெட் விளையாடும் போது பாத்தீங்கன்னா பால் பக்கத்து வீட்டுக்கு போயிடும், கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு அது ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டே இருப்போம் ஒரு வீட்டுக்குள்ள அடிச்சுட்டு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிச்சயமா உங்கள பல பேருக்கு, அது கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு, ஸ்ட்ரீட் கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். சென்னையில குறிப்பா ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு அதிகமா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்படிப்பட்ட விளையாட்டு வீரர்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதுல டேலண்ட் கண்டுபிடிச்சு அவங்கள அவங்களுக்கான ஸ்போர்ட்ஸ்ல ஊக்குவிக்கணுங்கிறதா இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் இந்த திட்டத்துடைய ஒரே நோக்கம்.